அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam new promo நடுத்தருக்கு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கௌதமும் சித்ராவும் பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. அம்மா எப்படிம்மா நம்ம நினச்ச மாதிரி சூப்பராக எல்லாம் ஒர்க் அவுட் ஆச்சு இல்லைன்றாங்க. டே கௌதம், நான் எதிர்பார்க்கவே இல்லைடா, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கு எனக்குன்றாங்க. அவங்க பண்ண க தப்புக்கு தண்டனை அனுபவிக்கட்டும்டா. ஏன்னா நம்மளை என்ன கொஞ்சம் நஞ்சமாடா படுத்துனாங்க, அந்த அளவுக்கு நம்மளை கஷ்டப்படுத்துனாங்கல்ல, அவங்களுக்கு இதெல்லாம் தேவைதான்டா அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு அந்த வீட்டில் அவங்க ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. உடனே மகா இருந்துட்டு, சூர்யா நம்ம எதுவும் பண்ண முடியாதான்றாங்க. இப்போதைக்கு நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா அவன் வேணும் தான் இந்த மாதிரி வேலைகளை பண்ணிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது நம்மளால இப்போதைக்கு ஒன்றும் பண்ண முடியாது மகான்றாங்க. பார்த்துக்கலாம் விடு அப்படின்றாங்க. எல்லாருமே கோடீஸ்வரி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையை சரி செய்யறதுக்காக சூர்யா எந்த அளவுக்கு வந்து இது பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்றாங்க. ஆனா அவங்களுடைய கம்பெனி வீடு எதுவுமே இப்போ சூர்யாவுக்கு நிரந்தரமா இல்லை, எல்லாமே கௌதமுடைய கண்ட்ரோலுக்கு போயாச்சு. இப்போ என்ன வேலைக்கு போறதுன்னு தெரியாம அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம சூர்யா. உடனே மகா இருந்துட்டு, சூர்யா என்னாச்சு, எங்குமே வந்து நம்மளுக்குன்னு ஒரு வேலை இல்லை, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்றாங்க. வேற வழி இல்லை, ஏதோ கிடைக்கிற வழி இப்போதைக்கு நம்ம செய்யலாம், அப்புறம் பார்த்துக்கலான்ற மாதிரி இப்போ ரோட்டு கடையில் போயிட்டு தள்ளு வண்டி வைக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சூர்யா அப்போ இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் மகா நினச்சி பார்த்து ரொம்ப கவலைப்படுறாங்க. அதோட இந்த ப்ரமோவும் முடிச்சிருக்காங்க. Thank you.